சங்கரனே கையில் ஒரு வில் எடுத்தாய், அதில் ஒப்பற்ற கணை ஒன்றை தொடுத்தாய், அதன் மூலம் திரிபுரம் மூன்றையும் செந்தியில் மூழ்க வைத்தாய். சிவபெருமான் திரிபுரம் எரித்த கதை தெரியுமா உங்களுக்கு? தேவர்களின் அகந்தையை அழிப்பதற்கும் வரம் பெற்ற அசுரர்களை அழிப்பதற்காகவும் நெற்றிக்கண்ணை திறந்தார். தாராகசுரனின் மகன்களான தாராட்சர், கமலாட்சர், வித்யுமாலி மூவரும் பிரம்மரிடம் கடும் தவம் புரிந்து ஒரு வித்தியாசமான வரம் கேட்கின்றனர். எங்கள் மூவருக்கும் தனித்தனியே பறக்கும் உலகம் ஒன்று வேண்டும். தேவர்களின் உலகையே மிஞ்ச வேண்டும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு கணம் மட்டுமே ஒன்னுரு கூட வேண்டும். அப்பொழுதுதான் எங்களை அழிக்க முடியும் என்ற வரத்தை பெறுகின்றனர். வரம் பெற்ற பின் அசுரர்கள் என்ன செய்வார்கள்? எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றே, தேவர்களுடன் சண்டையிட்டு தேவலோகத்தை பிடித்தனர். பின் தேவர்கள் அனைவரும் ஈசனிடம் மன்றாடினர். அதே நேரம் ஆயிரம் ஆண்டில் ஒன்று கூடும் நாள் வந்தது. ஈசன் அசுரர்களை அழிக்க கிளம்பினார். ஈசனுக்கு தேராக விஸ்வகர்மாவும், பூமியை பீடமாகவும், சூரிய சந்திரர்கள் சக்கரமாகவும், நான்கு வேதங்களை நான்கு குதிரையாகவும், ஓம் எனும் பிரணவ மந்திரம் சாட்டையாகவும் கொண்டு வைதீக தேர் உருவாக்கி பிரம்மரே தேரோட்டையாக மாறினார். விந்திய மலை குடையாகவும், அசுரர்களை அழிக்க அஸ்திரமாக மேருமலையை வில்லக்கி, வாசுகி பாம்பை நாணலாக்கி, அக்கினியை நுனியாக்கி, வாயுதேவனை சிறகக்கி அந்த அம்பை கையில் ஏந்தி நின்றார். அப்போது தேவர்கள் தன்னுடைய சக்தியால் தான் சிவபெருமான் அசுரர்களை அழிக்கப் போகிறார் என்ற ஆணவத்தில் பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் அனைத்தும் அறிந்த ஈசன் ஒரு அழகான புன்முறுவலுடன் நெற்றிக் கண்ணை திறந்து தீ பிழம்பால் முப்புறத்தையும் அசுரர்களையும் அழித்தது மட்டுமல்ல, தேவர்கள் அகந்தையை அழித்தார். இந்த கதை முழுமையாக வேண்டுமென்றால் கமெண்ட்ல சொல்லுங்க. வேற எந்த கதை வேண்டுமென்றாலும் சொல்லுங்க.